آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سوى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனிஹில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானிஹில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பிமுஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனா. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான ஈருலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபூ தாபியன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான ரமலானுடைய மாதத்தை நாமெல்லாம் வந்தடைந்திருக்கின்றோம். அதில் பாதியையும் கடந்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், வஷ்குருலில்லாஹ். அதே சமயத்தில் இந்த ரமலானை மெருகூட்டும் விதமாக, அமல்களில் சிறப்பூட்டும் விதமாக நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக தொடர் பயான் நிகழ்ச்சி யூடியூப் வலைதளத்தின் மூலமாக அறிமுகம் செய்யப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக ஒவ்வொரு வருடமும் செய்யப்பட்டு வருகின்ற பணிகளில் மிக பிரதானமானது ரமலானினுடைய பணிகள். அதிலும் சிறப்பாக ஈத் கிட், ஃபித்ரா, ஃபிதியா, ஜக்காத், சதக்கா போன்றவற்றை மக்களிடமிருந்து பெற்று பொருளாதாரத்தை ஈட்டி அதை ஏழை எளிய மக்களின் இல்லங்களுக்கு தேடிச் சென்று கொடுத்து வருகின்றோம். ஆகவே பணிகள் தொய்வின்றி சிறப்பாக விரைவாக நடைபெற உங்களுடைய பொருளாதாரத்தை கூடி தந்து ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர் 22வது தொடர் நாம் இருக்கிறோம். இந்த 22வது தொடர் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, மனித உருவத்தில் தூது செய்தி.
இப்போ நம்ம சென்ற தொடர்களில் பார்த்த வரைக்குமே மனித உருவத்தில் வருவாங்கங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஆனால் மனித உருவத்தில் வந்து சக மனிதர்களிடத்தில் தூது செய்தியை சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்க போகிறோம். அப்போது இந்த தலைப்பு இன்னும் கொஞ்சம் இப்படி வச்சா விரிவாக போகும், சுருக்கமாக வச்சிருக்குது. மனித உருவத்தில் சக மனிதர்களிடத்தில் தூது செய்தி அப்படின்னு வச்சா பெருசாக போகாம சுருக்கமாக வச்சுக்குது. சரி, இப்போ இது சம்பந்தமான விடயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா ரொம்பலாம் யோசிக்க வேண்டியதோ ஆய்வு பண்ண வேண்டியதோ இல்லை. தெளிவாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வதுகுர் ஃபில் கிதாபி மர்யம் இத் இன்தபதத் மின் அஹ்லிஹா மகானன் ஷர்கிய்யா فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا. 19வது அத்தியாயத்துல 16ல இருந்து 19வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்றான். என்ன அப்படின்னா, நபியே, மரியம் அலைஹிஸ்ஸலாத்து சம்பவத்தை பத்தி எல்லாம் சொல்றான். இதுல என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க ஒரு திரைச்சீலை இட்டுக்கொண்டு தன்னோடு வசிக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து சற்று விலகி கிழக்கு திசை நோக்கி உள்ள இடத்துல போய் ஒரு அறையை ஏற்படுத்தி அங்க என்ன செய்யறாங்க, ஒதுங்கிக்கிறாங்க. ஒரு திரைச்சீலையும் போட்டுக்கிறாங்க, போட்டு ஒதுங்கிட்டாங்க. சரியா? இப்ப இந்த சமயத்துல ஒருத்தர் ஒரு வானர் வர்றாரு. வானர் வந்த சமயத்துல பாருங்க, சக மனிதருடைய தோற்றம் என்பதனால தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க திடுக்கிட்டாங்க, பயந்தாங்க. சரியா? அப்படி பயந்த அந்த சமயத்தில், சரியா, போங்க, நீங்க வராதீங்க, நீங்க யாருன்னு தெரியாதுங்கிற மாதிரி ஒரு பதட்டத்தோட மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அந்த வானவரை பார்த்தோட சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க இயல்பான ஒரு மனித தோற்றத்தை, அப்போ சகஜமா எல்லாருடைய முகம் போக்கு பழக்க வழக்கம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தோட்டத்தை வந்தாங்க. வந்ததுனாலதான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் யோசிச்சாங்க, சற்று பயந்தாங்க. அதனால உங்கள்கிட்ட தவிர்த்திருக்கணும், இப்ப போங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, பயப்படாதீங்க, நாங்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு செய்தியை உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கிறோம், அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன், நான் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ஒரு மலக், ஒரு தூதர் என்ற ஒரு செய்தியை அவர் அந்த இடத்துல பதிவு செய்யார். அப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க நார்மலான ஒரு தோட்டத்துல அவங்க பார்த்துருக்குறாங்க அப்படின்றது இது ஒரு சான்று. அது மாத்திரமல்ல, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு யதார்த்தமான சம்பவம்னு சொல்லலாம். இது அது நல்லா இருக்கும். ஒரு நபர் வந்து என்ன செய்றார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய சகோதரரை சந்திப்பதற்காக வேண்டி ஒரு பக்கத்து ஊருக்கு போறார். இன்னைக்கு நம்ம ஊர்ல உள்ளூர்ல இருந்தாலே நேர்ல போய் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசைப்படுறோம், சுப்ஹானல்லாஹ். சரியா? அப்போ சகோதரரை சந்திக்கிறதுக்கு வெளியூர் பயணம் போற மேற்கொள்றாரு. இப்படி மேற்கொள்ளும் பொழுது இவரை எதிர்பார்த்து எந்த ஊரை நோக்கி இவர் பயணிக்கிறாரோ அந்த ஊர்ல போய் இந்த மனிதரை எதிர்பார்த்து ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அப்போ போன உடனே ஊருக்குள்ள போற நுழையும் போது அந்த மனிதர் வந்துட்டார். அது வேற யாரில், மலக்கு தான். அப்போ வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, எங்க போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, நான் வந்து என்னுடைய சகோதரரை பக்கத்துக்காக போறேன். அப்படியா, ஏன் உங்களுக்கும் அவருக்கும் வந்து எதுவும் பிரதிபலன்கள் இருக்குதா, அதாவது நான் குடுக்கல் வாங்கல் அல்லது பேச்சுகள் ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அப்படிலாம் கிடையாது. நான் அவரை அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசிக்கிறேன், நான் நேசம் கொண்டிருக்கிறேன், அவர் மீது அன்பு வச்சிருக்கிறேன், அதனால நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வானவர் சொன்னாரு, அதாவது நீங்க வந்து நீங்க இப்படி சொல்றீங்க இல்லை, அல்லாஹும் உங்களை நேசிக்கிறான், அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான், அல்லாஹ் உங்களை கிருபை ரஹ்மத் செய்யறான், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யறாங்கிற மாதிரியே வாசகத்தை சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு செய்தி சொல்றதுக்காக வந்து ஒரு மலக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சகஜமான மனிதரோட தோற்றத்தை வர்றது ஒரு விஷயம், சக மனிதர்களிடத்துலையும் அவங்க என்ன செய்யறாங்க வந்து அவங்க பேச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து புரிந்து கொள்ள முடியுது. அப்போ இப்போ உள்ள காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது, அவர்களே சொன்னாலே தவிர. சரியா? இது எல்லா நேரங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கிடையாது, அதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு சம்பவம். இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாரும் பிரபலியமாக கேள்விப்பட்டதுதான், மலக்குல் மௌத்து வர்றவங்க கூட மனித தோற்றத்துல வந்திருக்கிறாங்க. நம்ம ஒரு வரலாறு படிச்சிருப்போம், ஹதீஸ் தான் அது, சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னா, 99 கொலையை பண்ணிட்டு ஒரு மனிதர் வருவா தெரியுமா? கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும். வரும்போது ஃபாதரியார் கேட்பார், நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன், திருத்தணும் ஆசைப்படுறேன் போனங்கும் போது உடனே இங்கே ஒரு ஃபாதரியார் இருக்கிற இந்த ஃபாதரியார்கிட்ட போங்க, அவர் உங்களுக்கு எல்லாம் சொல்லுவார். உடனே அவர் தேடி போறாரு. போய் அவர்கிட்ட போய் பாவ மன்னிப்பு கேட்கணும், இந்த மாதிரி இருக்குது, நான் 99 கொலையில பண்ணிட்டேன், அதனால நீங்கள் எனக்கு என்ன பண்ணுங்க, அதில் பாவ மன்னிப்பு எடுத்தாங்க வரும்போது எனக்கு பாவ மன்னிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டாரு. அவர் ஒத்த வாசர், அதெல்லாம் கிடையாது என்னுடைய. உடனே அவரையும் போட்டார். அந்த என்ன பண்ணாரு, அந்த ஃபாதர் யாரையும் கொண்டுட்டாரு. இப்போ 99 100 ஆயிடுச்சு. மீண்டும் போய் விசாரிக்கிறாப்புல, இந்த மாதிரி நான் 100 கொலையை பண்ணிட்டேன், சரியா, நான் பாவ மன்னிப்பு தேடணும், இதுக்கு நான் என்ன செய்யறதுன்னா இங்கே ஒரு அறிஞர் இருக்கார், போய் கேளுங்க அப்படின்னோடனே அப்போது அவர் சொல்றாரு உடனே, ஆமாம் மன்னிப்பு இருக்குது, மன்னிப்பை விரும்புகிறவன் அல்ல இல்லையா, மன்னிப்பை விரும்பக்கூடியவன் அல்ல, அதனால மன்னிப்பு இருக்குது, நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, இந்த ஊரை நோக்கி போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாப்புல. இப்படி சொன்ன உடனே இவரும் அந்த 100 ஊரை நோக்கி பயணம் மேற்கொள்றாரு. போய்கிட்டு இருக்கிறாரு. போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மௌத்து வந்துருச்சு, மௌத்தாகி கீழே விழுந்துட்டார். சரியா? எல்லாம் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் சுருக்கமாக சொல்கிறேன். அப்போ அப்படி இருக்க போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், மலக்குல் மௌத்து வந்துட்டாரு, வந்து ரூஹ எடுத்தாரு, மௌத்தா போயிட்டாங்க. இப்போ ரஹ்மத்துடைய மலக்கும் லானத்து, அதாவது தண்டனை உரிய மலக்கு, அதாபுடைய மலக்கு வந்துட்டாங்க. என்னன்னா ரெண்டு மலக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ பிரச்சனை சர்ச்சையாயிருச்சு. ஏன்னா இவர் திருந்திட்டாரு, அல்லாஹ் இடத்துல பாவம் மன்னிப்பு கேட்டுட்டாரு, அதனால இவர் நல்லவர், அதனால நாங்க எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லி அந்த மலக்கு சொல்றாங்க. நன்மாராயம் சொல்லக்கூடிய மலக்கு, நல்ல மலக்கு இருப்பாங்கல்ல, அவங்க இருக்கிறாங்க. இந்த கெட்டவர்களுடைய கைப்பற்றக்கூடிய மலக்கள் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல அதெல்லாம் சரிதான், ஆனா வந்து இவங்க எந்த ஒரு நல்ல செயலையுமே செய்யாதவர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு இடையில அல்லாஹ் என்ன பண்றாங்க அப்படின்னு சர்ச்சை போய்கிட்டு இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு மலக்கை சக மனிதர்களுடைய தோற்றத்திலேயே அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். அப்படி பதிவு செய்யப்படுது. அப்போ இறங்கி அந்த மனிதர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, இனி இங்க ஒன்றும் பிரச்சனை வேண்டாம், இப்போ அவர் இறந்துட்டாரு. இப்போ நம்ம என்ன செய்வோம், இவர் எங்கிருந்து வந்தாரோ அந்த ஊர், எந்த ஊர் நோக்கி போறாரோ அந்த ஊர், இதுக்கும் அதுக்குமான டிஸ்டன்ஸை கணக்கு, தூரத்தை கணக்கு பண்ணுங்க. எதனுடைய தூரம் குறைவாக இருக்குதோ அவர் அதை சார்ந்தவராகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அதை வந்து பார்த்தோம்னா, இவர் திருந்தி எந்த ஊரை நோக்கி பயணிக்கும் நினைச்சாரோ அந்த ஊரினுடைய தூரம் குறைவாகவும், எந்த ஊரில் இருந்து வந்தாரோ அது தூரமாகவும் இருக்குது. அப்போ முடிவாயிருச்சு, இவரை அந்த இறையருள் பொருந்திய அந்த மலக்குமார்கள் என்ன செய்வாங்க, இவர் தூக்கிட்டு போகணும்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. அப்போ இது பனி இஸ்ராயீல் சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த காலங்கள் நடந்தது. அப்போ அப்போவே மாணவர்கள் வந்து சக மனிதர்களுடைய தோற்றத்திலேயே வந்திருக்கிறாங்க. வந்து ரூஹ்களை கைப்பற்றுறது போறது இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நடைபெற்றிருக்குது. அன்று தொற்று இன்று வரை மலக்குமார்களுடைய செயல்பாடுகளும் தோற்றங்களும் அவங்களுடைய குணாதிசயங்களும் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இது அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு, அல்லாஹ்வினுடைய படைப்பு, அல்லாஹ்வினுடைய கட்டளை. அதுக்கு சற்றும் துளியும் மாறு செய்ய மாட்டார்கள், அதில் எந்த பிசகுதலும் இருக்காது என்பதனை இந்த சம்பவங்களின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறதாகவே நாம் எதனை கேட்டோமோ அதன் அடிப்படை நம்பிக்கை கொண்டு செயல்படுவதற்கு எல்லாம் அல்லாஹ் நம் யாரும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் 22க்கான கேள்வி. 99 கொலைகளை செய்தவர் முதன் முதலில் பாவ மன்னிப்பு தேடி யாரை சந்திக்க சென்றார்? இன்றைய கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் KEEGGI மற்றும் KEELAI NEWS நிறுவனத்தார்.
هدايا. أتيت
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
وليس سواك يمنحني هدايا. أتيت وقد توزعت الهدايا.